Hey hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான லோன் ஆப் பற்றி பார்க்க போகிறோம். இந்த லோன் ஆப்லேருந்து நான் உங்களுக்கு லைவாக லோன் எடுத்து ப்ரூஃபோட ஷோ பண்ண போகிறேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் வந்து உங்களுக்கு புரியும். மேக்ஸிமம் வந்து ஆன்லைனில் லோன் தேடுறவங்க வந்து லோ சிபில் வச்சுருப்பீங்க. லோ சிபில் வச்சுக்கிட்டு நிறைய இடத்துல வந்து அப்ளை பண்ணி ட்ரை பண்ணி பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு மேக்ஸிமம் வந்து லோன் வந்து கேன்சல் ஆகிருக்கும். ஏன் அப்படின்னா வந்து உங்களுடைய நீங்கள் நிறைய ஆப்பில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிகிட்டே இருக்கும்போது உங்களோட சிபில் வந்து ரொம்ப டேமேஜ் ஆகிருக்கும். ஸோ அதனால தான் வந்து இந்த மாதிரி வந்து கொடுக்குறாங்க. ஆனால் நான் இப்போ சொல்ல போகிற இந்த ஒரு ஆப்பில் இருந்து சிபில் எதையுமே வந்து பார்க்க மாட்டாங்க. ஜஸ்ட்டு அப்ளை பண்ணாலே போதும். மேக்ஸிமம் நம்பர் ஆஃப் பீப்புள்ஸ்க்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா லோன் ப்ரொவைட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ வாங்க நம்ம டைரெக்டாக ஆப்புக்குள்ளார போயிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஆப்பில் வந்து நம்ம ரெஜிஸ்டர் பண்ணுறது ரொம்பவே சுலபம் தான். ஜஸ்ட் வந்து நம்மள்ட்ட பேசிக்கான டாக்குமெண்ட்ஸ் வந்து இருந்தால் போதும், ஈஸியாக ரெஜிஸ்டர் பண்ணி முடிச்சிடலாம். அதான் நம்முடைய பேன் கார்டு, ஆதார் கார்டு ரெண்டே ரெண்டு டீட்டெயில்ஸ் மட்டும் இருந்தால் போதும். வித்தின் 5 மினிட்ஸ்லேயே வந்து நம்ம ரெஜிஸ்டர் பண்ணி முடிச்சிடலாம். ஸோ ரெஜிஸ்டர் பண்ணி முடித்தோடனே உங்களுக்கு இந்த மாதிரி தான் வந்து பாக்ஸ் பாக்ஸாக கொடுத்துருப்பாங்க அமௌண்ட்டு. ஸோ மினிமம் வந்து 500 ரூபாய் வந்து கொடுப்பாங்க. ஸோ மேக்ஸிமம் வந்து எவ்வளோ வேணாலும் இருக்கலாம். எனக்கு பர்சனலாக வந்து 8000 மட்டும்தான் வந்து எலிஜிபிள் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த 8000த்தில் வந்து நான் வந்து 4000 எடுத்து உங்களுக்கு நான் லைவ் ப்ரூஃப் வந்து நான் ஷோ பண்ண போகிறேன். ஸோ இதில் நான் ஆல்ரெடி வந்து நிறைய டைம் வந்து நான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த ப்ரூஃபை நான் உங்களுக்கு ஷோ பண்ணேன் அப்படின்னா கார்னரில் வந்து பார்த்திங்க அப்படின்னா என்னோடய ப்ரொஃபைல் ஐக்கான் இருக்குது. ஸோ அதை வந்து நான் டச் பண்ணிவிட்டு ஹிஸ்ட்ரி அப்படிங்கிறத வந்து டச் பண்ணிவிட்டு மேலே வந்து பார்த்திங்க அப்படின்னா லோன்ஸ்னு ஒரு செக்ஷன் இருக்குது. ஸோ நான் அதுக்குள்ளார உள்ளார போய்க்கிறேன். அதுக்குள்ளே உள்ளார போய்ட்டு ஸோ கொஞ்சம் நேரம் வந்து லோடிங்காவது வெயிட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இப்போ வந்து இந்த இடத்துல வந்து பார்த்தோன்னா தெரியும், நமக்கு ஃபுல்லாக வந்து சென்ட்ரல் வந்து அமௌண்ட்டுன்னு ஷோ ஆகுது. இந்த பக்கம் வந்து பார்த்திங்க அப்படின்னா டேட் அப்படின்னு ஷோ ஆகுது. ஸோ இது பூராமே இந்த டேட்டில் வந்து இந்த அமௌண்ட்டை நான் எடுத்து வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ அதை தான் வந்து இந்த இடத்துல வந்து இப்படி கொடுத்துருக்காங்க. நான் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், கிட்டத்தட்ட 2021லேருந்து இந்த ஒரு ஆப்பை வந்து நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இது வரைக்குமே வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் ஆகிட்டுருக்கு. நான் ஒவ்வொரு டைமும் வந்து அதிக அமௌண்ட் வந்து நான் எடுத்தது கிடையாது. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், மேக்ஸிமம் 1000, 2000, 4000 அதுக்குள்ளே தான் வந்து நான் எடுப்பேன். ஸோ அந்த எடுக்கிற அமௌண்ட்டுமே அந்த பர்டிகுலர் டைம் கட்ட வேண்டிய டைம் வருதுல்ல, அதுக்குள்ளார நான் வந்து கட்டி முடிச்சிருவேன். அதனால் வந்து எனக்கு அதிகபட்சமாக 8000 வரைக்குமே அந்த லோன் வந்து இன்க்ரீஸ் பண்ணி வந்து கொடுத்துருக்காங்க. ஓகே, இப்போ வந்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா அந்த 4000 அப்படிங்கிறத வந்து டச் பண்ணிட்டு கீழே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டினியூ அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஸோ அதை வந்து நம்ம கிளிக் பண்ணிக்கலாம். மேலே வந்து பாருங்கள், செலக்ட் லோன் டேர்ம்ஸ் அப்படின்னு சொல்லி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து என்ன அப்படின்னா நம்ம வந்து இந்த நாம் எடுக்க போகிற லோனை நம்ம இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், 1 மந்த்லி பேமெண்ட்டுன்னு சொல்லியிருக்கு. ரெண்டாவது வந்து 2 மந்த்லி பேமெண்ட் சொல்லி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம ஒரே மாதத்தில் வந்து கட்டணுமா, அப்படி இல்லாட்டி 2 மாதம் வந்து கட்டணுமா அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்குறாங்க. ஸோ நம்ம வந்து ஒரே மாதத்தில் வந்து கட்டி முடிச்சிடலாம். ஸோ அதனால் ஒரு மாதம் வந்து நம்ம செலக்ட் பண்ணியாச்சு.
ஓகே, நெக்ஸ்ட் வந்து இந்த இடத்துல வந்து இந்த 4000 ரூபா லோனுக்கு வந்து ப்ராசஸிங் ஃபீஸ் வந்து எவ்வளோ எடுக்கிறாங்கன்னா 412 ரூபா வந்து எடுக்கிறாங்க. இந்த 4000 ரூபாய்க்கு டோட்டல் இன்ட்ரெஸ்ட் வந்து 130 ரூபா. ஸோ நம்மளுடைய அக்கௌண்ட்டுக்கு வந்து எவ்வளோ கிடைக்கும் அப்படின்னா 3588 ரூபா வந்து கிடைக்கும். ஓகேங்களா? எல்லா டீட்டெயில்ஸுமே வந்து தெளிவாக வந்து கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு எவ்வளோ கிடைக்கும், ஸோ ஃபீஸ் எவ்வளோ எடுக்கிறோம், இன்ட்ரெஸ்ட் எவ்வளோ போகிறோம் அப்படிங்கிற எல்லாமே தெளிவாக கொடுத்துருக்கு. ஸோ எல்லாத்தையுமே வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து ஃபைனலாக கண்டினியூ அப்படிங்கிற வந்து கிளிக் பண்ணுங்கள். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் நம்முடைய பேங்க் அக்கௌண்ட் வந்து ஆட் ஆகிருக்கு. ஸோ ஆல்ரெடி வந்து நம்ம ஆட் பண்ணிட்டோம். அப்படி இல்லை வேறு பேங்க் அக்கௌண்ட் ஆட் பண்ணணும்னா அந்த இடத்த வந்து டச் பண்ணுங்கள். டச் பண்ணோன்னே கீழே வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் ஆட் நியூ பேங்க் அக்கௌண்ட்னு சொல்லிட்டு வந்து இருக்குது பார்த்தீங்களா? அந்த இடத்த வந்து நம்ம டச் பண்ணி பேங்க் நேம் வந்து இதில் வந்து பர்டிகுலராக கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த பேங்க்கு தான் வந்து நம்ம வந்து செட் பண்ண முடியும். மேக்ஸிமம் எல்லா பேங்க்குமே வந்து கொடுத்துருப்பாங்க, கொஞ்சம் பார்த்துக்கோங்க. பேங்க் நேம் செலக்ட் பண்ணிட்டு பேங்க் அக்கௌண்ட் நம்பர் வந்து என்ட்ரு பண்ணிட்டு சப்மிட் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட் நம்பர் வந்து ஆட் ஆயிரும். ஸோ நெக்ஸ்ட் வந்து கீழே வந்து அப்ளை அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் வந்து நம்ம டச் பண்ணிடுவோம். கடைசியாக வந்து நமக்கு டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் வந்து ஒரு டைம் வந்து கேட்பாங்க. அதாவது நம்ம எவ்வளோ லோன் எடுக்கிறோம் அந்த பின்னாடி பார்த்துடலாம் அந்த டீட்டெயில்ஸ் தான். ஸோ அது எல்லாத்தையுமே வந்து கரெக்டாக படித்து பார்த்து ரீட் பண்ணிக்கோங்க. ரீட் பண்ணி முடிச்சுட்டு கீழே ஒரு செக் பாக்ஸ் இருக்குமா வந்து டிக் பண்ணிட்டு அக்செப்ட் அண்ட் கண்டினியூ அப்படிங்கிற வந்து கிளிக் பண்ணிடுங்க. ஸோ இதான் வந்து ஃபைனல் ஸ்டெப்பு. இதுக்கப்புறம் வந்து லோன் ப்ராசஸ் ஆகிடும். ஸோ அதனால் வந்து நீங்கள் இது வரைக்குமே வந்து கரெக்டாக வந்து எல்லாமே வந்து பண்ணிக்கோங்க. ஒரு லோன் எடுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு டைம் வந்து யோசிச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து இதை வந்து கொடுங்க. இப்போ வந்து நான் கொடுக்குறேன், அக்செப்ட் அண்ட் கண்டினியூ வந்து கொடுத்துட்றேன். கொடுத்த உடனே இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், யூஸ்வலாக வந்து நம்ம 12 மணி நேரம் வந்து எடுத்துக்குவோம் அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த இடத்துல வந்து கொடுத்துருக்காங்க. ஆனால் அவ்வளோ டைம்லாம் வந்து தேவைப்படாது, கொஞ்சம் குயிக்காகவே வந்து நமக்கு பண்ணி கொடுத்துருவாங்க. அதாவது லோன் வந்து நம்முடைய அக்கௌண்ட்டுக்கு வந்து டெபாசிட் பண்ணி விட்ருவாங்க. ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், நான் உங்கள்கிட்ட பேசிக்கிட்டே இருக்கும்போதே வந்து நமக்கான லோன் அமௌண்ட்டு வந்து நம்மளுடைய அக்கௌண்ட்டில் வந்து டெபாசிட் ஆகிடுச்சு அப்படிங்கிற மாதிரி வந்து நமக்கு ஷோ பண்ணிட்டாங்க. ஸோ மேலே வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் மெசேஜ் வந்து வந்துருச்சு, 3588 ரூபா வந்து நம்முடைய அக்கௌண்ட்டுக்கு வந்து கிரெடிட் ஆகிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த ஒரு வீடியோ. ஜஸ்ட் வந்து 2 மினிட்ஸ்லேயே வந்து நீங்கள் உங்களுக்கு தேவையான லோன் அமௌண்ட்டை எந்த டயத்தில் வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். அதாவது இப்போது காலையில் நைட்டு அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் எந்த டைம் வேணாலும் நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். ரொம்ப சூப்பரான ஒரு ஆப். மேக்ஸிமம் வந்து உங்களுடைய சிபிலில் வந்து ரொம்ப டேமேஜ் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஆப்பில் வந்து நம்ம எமர்ஜென்சி சுச்சுவேஷனுக்கு வந்து லோன் எடுத்துகிட்டு மறுபடியும் வந்து ரீபே வந்து பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.